நான் 1983 86 வரை அசாமில் இருந்தவன். 3 மாதத்திலே இந்திய கற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்தேன் அங்கே. அதுக்கு எதுக்கு நான் ஹிந்தி படிக்கணுங்க? இப்ப 50 மொழி இருக்கு, 50 மாணவன் இருக்கான். ஆளுக்கு ஒரு மொழியை தேர்ந்தெடுத்தாலும் சொன்னா இவன் 50 வாத்தியார் போடுவானா? பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததா அவர் செருப்பு போடுவாராம். மவன ஜென்மத்துக்கு நீ செருப்பு போட மாட்டேன்.
நீங்கள் உங்களுடைய இந்தி வெறியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தமிழ்நாட்டு வரலாறை கொஞ்சம் படிங்க. தன்னுடைய சொந்த மொழியை இழந்து விட்டு இந்தியை தன்னுடைய தாய்மொழியாக ஏற்றுக்கொள்ள நிலைமைக்கு இன்னைக்கு மராட்டிய மாநில பல இடங்கள்ல வந்துடுச்சு.
தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வரும் பொழுது மேடைக்கு வருவதற்காக முன்னாடி இருந்து நடந்து வந்தவன். இங்கே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பேச ஆரம்பித்த போதே நான் பாரிஸ் கார்னருக்கு வந்துவிட்டேன். அங்கிருந்து இங்கே எப்போது வந்தேன் என்று பார்த்தீர்கள். இங்கே இருப்பது 10% கூட்டம் தான். மீதி 90% பீச் ரோட்ல முழுசா நிக்குது. யாரும் உள்ள வர முடியல. அண்ணன் இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா ஏற்பாடு பண்ணியிருக்கணுமே என்னமோ தெரியல. அதனால அதாவது மக்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு இருக்கிறார்கள், பேசிய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சருக்கு எப்படி எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்பதை கூட்டத்தினூடே வந்த பொழுது அந்த ஆக்ரோஷத்தை என்னால் பார்க்க முடிந்தது. அந்த அளவுக்கு ஒன்று கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, இன்றைக்கு ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்த்தால் நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமோ என்று கூட தோன்றுகிறது. தமிழ்நாடே இன்றைக்கு ஒன்றுபட்டிருக்கிறது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அத்தனை பேருமே இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆதரவாக இன்றைக்கு ஒன்று திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நன்றி தெரிவிக்க வேண்டும். அவருக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்த அந்த கட்சிக்காரர்களுக்கும் பல்வேறு கருத்துக்களை சமூக வலைதளத்திலே அவருக்கு ஆதரவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் நன்றி சொல்லியாக வேண்டும். இன்றைக்கு இந்தியை திணிப்பது மட்டுமல்ல, அவருடைய கல்விக் கொள்கை அதை பற்றியும் விளக்கமாக இங்கே பேசினார்கள். இந்தி என்பது எந்த விதத்திலே நமக்கு பயன் தரும்? அதாவது இந்திங்கிறது ஒரு பெரிய விஷயமே அல்ல. இந்தியை கற்றுக்கொள்வதும் பெரிய விஷயமே அல்ல.
நான் 1983 86 வரை அசாமில் இருந்தவன். 3 மாதத்திலே இந்திய கற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்தேன் அங்கே. அதுக்கு எதுக்கு நான் ஹிந்தி படிக்கணுங்க? அங்க வேலைக்கு போன பின்னாடி 3 மாசத்துல நான் ஹிந்தி கத்துக்கிட்டேன். எதுக்கு நம்ம இங்க பாடம் படிக்கணும்? 12 வருஷம் படிக்கணுமா? எந்த தேவையும் இல்லை. ஏதாவது ஒரு மொழி, ஏதாவது ஒரு மொழி என்று இவர்கள் பிதற்றுகிறார்கள். அதெல்லாம் பொய். இதை ஏமாந்தோம் என்று சொன்னால் அந்த பள்ளிகளிலே இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மட்டும்தான் ஆசிரியர்கள் இருப்பார்கள், வேற யாரும் இருக்க மாட்டாங்க வேற மொழிக்கு. இப்ப 50 மொழி இருக்கு, 50 மாணவன் இருக்கான். ஆளுக்கு ஒரு மொழியை தேர்ந்தெடுத்தான்னு சொன்னா இவன் 50 வாத்தியார் போடுவானா? எப்படி போட முடியும்? பிராக்டிகலா அது எப்படி பாசிபிள் ஆகும்? இவங்களை பொறுத்த வரைக்கும் இது பிளாக்மெயில் அரசாங்கம். பிளாக்மெயில் அரசாங்கம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே பிளாக்மெயில், எதை பார்த்தாலும் பிளாக்மெயில். நீ யூஜிசியில எங்க உறுப்பினரை சேர்த்துக்கிட்டா தான் நான் ஆளுநரை நியமிப்பேன். பல்கலைக்கழகத்தை பூரா காலி பண்ணிட்டாங்க, ஆளுநர் நியமிக்க மாட்டாங்க. அங்க ஒரு பிளாக்மெயில். உதய் திட்டத்துல சேர்ந்தா தான் மின்சாரத்துக்கு பணம் கொடுப்பேன்னு சொன்னான், கொடுக்க வேண்டியதை. அங்க ஒரு பிளாக்மெயில். இப்ப நம்ம இந்த பிளாக்மெயிலுக்கு ஏமாந்தோம்னு சொன்னா அந்த பாதிப்புங்கிறது மிக அதிகமாக இருக்கும். அதே போல இந்தியை தாண்டி நீங்க வந்து நான் சொன்ன இந்தி வந்து அது ஒண்ணுமில்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. இந்தியில என்ன இருக்குது? எங்களுக்கு நீ என்ன கத்து தர போற? தமிழ்ல இல்லாதது இந்தியில என்ன இருக்கு? நீ என்ன கத்துக்க போற? பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், பார்வை இழந்த ஒருவனை வைத்து அவன் சொன்னானாம், பார்வை உள்ளவனுக்கு உனக்கு நான் வழிகாட்டுகிறேன் என்று. இதை விட ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? பார்வை இல்லாத ஒருவர் பார்வை உள்ள ஒருவருக்கு வழிகாட்டுகிறாராம். அப்படி இந்தியில ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்தியை கொண்டு நமக்கு கற்பிப்போம் என்று சொன்னால் அது எந்த விதத்தில் நடக்கும்? அதே மாதிரி 3வதுல ஒரு பரீட்சை, 5வதுல ஒரு பரீட்சை, 8வதுல ஒரு பரீட்சை. ஒரு உதாரணம் சொல்றேன். என் கூட 4ஆம் வகுப்புல ஒரு நண்பர் படிச்சார். 2 முறை 4வது பாஸ் ஆகல, அப்படியே நின்றார். 8வதுல என் கூட ஒரு நண்பர் படிச்சார். அவர் 2 வருஷம் ஃபெயில் ஆயிட்டார், அப்படியே நின்றார். பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க. 2 முறை ஃபெயில் ஆயிட்டா அப்புறம் ஜூனியர் கூட படிக்கணும். யார் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க? ஜூனியர் கூட, இளைஞர்கள் கூட படிக்கணும், போக மாட்டாங்க. சோ மொத்தத்தில் நம்ம கொள்கையை, கல்வியை தமிழ்நாட்டில் அழிக்கிற முயற்சியோடு அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். ஆனா இந்த நேரத்தை பொறுத்தவரை இந்த எதிர்ப்பு என்பது கண்டிப்பாக காட்ட வேண்டிய ஒன்று. அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தனியாக ஒரே வார்த்தையிலே சொல்லி இருக்கிறார். எங்களுடைய தனி குணத்தை, தமிழர்களுடைய தனி குணத்தை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் என்று அங்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆனால் இதை பொறுத்தவரை பிஜேபி கால ஊனும் கையை ஊனும் இவன் ஏமாத்திக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கு இப்ப மாநில தலைவர் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தா தான் நான் செருப்பு போடுவேன்னு சொல்றார். அப்படிதான் சொன்னார். பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாதான் அவர் செருப்பு போடுவாராம். மவனை ஜென்மத்துக்கு நீ செருப்பு போட மாட்ட, வாய்ப்பே கிடையாது. உனக்கு செருப்பு போட வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த ஆசையெல்லாம் விட்டுருங்க. இவ்வளவு நாள் அப்படியே பெட்டிக்குள்ள படுத்து அப்படியே பெட்டி திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த இந்தியில அவங்க உதிர்த்திருக்கிற வார்த்தை அந்த பெட்டிக்கு ஆணி அடிச்சு நீ வெளியே எந்திரிக்க முடியாத அளவுக்கு தமிழர்கள் இன்றைக்கு அவர்களை நிறுத்தி இருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டிலே இதை அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு நாங்கள் எப்போதும் இதை உறுதுணையாக இருந்து தடுத்து நிறுத்துவோம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை தொடர்ந்து பறித்து வரக்கூடிய ஒரு அரசாக ஒன்றிய பாஜக அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பேரிடர் காலங்களில் நமக்கு வர வேண்டிய பேரிடர் நிவாரண நிதியை கூட தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு கல்விக்கு தர வேண்டிய நிதியும் கூட 2152 கோடி ரூபாயை இன்றைக்கு நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு அந்த நிதியை வழங்குவோம் என்று சொல்வது தமிழ்நாட்டு மக்களை சீண்டி பார்ப்பதற்கு சமம். கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை நம்முடைய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சென்று சந்தித்த போது, நீங்கள் புதிய கல்விக் கொள்கைக்கு ஒப்புதல் அளிப்பதாக கையெழுத்திடுங்கள், உடனடியாக நாங்கள் ஹாஃப் அன் அவர்ல அரை மணி நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் நிதியை தரோம்னு சொல்றோம். அந்த புதிய கல்விக் கொள்கை எதை சொல்கிறது? மும்மொழி கொள்கையை வலியுறுத்துகிறது. மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியை திணிப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார். இந்தியை திணிப்பதற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ், தேர்வு இல்லை என்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு நம்முடைய கல்வி நிலை என்பது இந்தியாவிலேயே முதல் தரமான கல்வி நிலையில வந்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை நீ முதல்ல எப்படி நடைமுறைப்படுத்திருக்கிற? இன்னைக்கு தமிழ் தெரியாத ஒரு தலைமுறையை தமிழ்நாட்டில் உருவாக்கிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? கேந்திர வித்யாலயா பள்ளி இருக்கு தமிழ்நாட்டில், கேவி ஸ்கூல்னு சொல்லுவோம். அந்த பள்ளியில இந்திக்கு ஆசிரியர்கள் உண்டு, கட்டாயம் இந்தி 6வது 8வது வரைக்கும் கட்டாயமாக இந்தி படிக்கணும், சமஸ்கிருதம் கட்டாயமாக படிக்கணும். ஆனா தமிழ் கட்டாயம் இல்லையா? தமிழுக்கு ஆசிரியர்களே இல்லை அந்த பள்ளியில. இன்னைக்கு என்ன நிலைமை? கேந்திர வித்யாலயா நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கிறோம். தமிழ்நாட்டு பிள்ளைகள் இவர்கள் படித்து விட்டு வெளியே வரும்போது தமிழே தெரியாதவர்களாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாகிறாங்கன்னு சொன்னா இந்த அநியாயத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் சகிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கூட்டத்தில் வாயிலாகவும் அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்று அறிவிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், கேந்திர வித்யா பள்ளியில தமிழுக்கான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், இல்லை என்றால் தமிழ்நாட்டை கேந்திர வித்யா பள்ளிகளுக்கு அனுமதி இல்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கணும். எப்படி நவோதயா பள்ளிக்கு நாம தடை விதித்துக்கிறோமோ அதே போன்று இந்த கேந்திர வித்யா பள்ளிகளையும் தமிழ்நாட்டில் தடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை வந்துடும் தமிழ் ஆசிரியர்கள் நியமிக்கிறேன்னு சொன்னால். இந்த அளவுக்கு ஒரு இந்தி வெறி ஊறி போய் இன்றைக்கு இந்திய திணிக்கிறீங்க. தமிழ்நாட்டுடைய வெறி ஏறி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற மத்திய அமைச்சர் பார்த்து கேட்கிறோம், நீங்கள் உங்களுடைய இந்தி வெறியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தமிழ்நாட்டு வரலாறை கொஞ்சம் படிங்க. தமிழ்நாட்டு வரலாறை கொஞ்சம் படிங்க. மொழிக்காக வேண்டி போர் நடத்தி நூற்றுக்கணக்கான பேர் உயிர் விட்ட மண் இந்த மண்ணு. நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எளிதாக திணித்து விடலாம் என்று, ஒரு காலத்தில் நடக்காது. எனவே ஒன்றிய அரசு இதில் தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். எந்த மாநிலம் ஏற்றுக்கொண்டதோ அந்த மாநிலங்கள் தாய்மொழி இழந்துகிட்டு இருக்கான். இன்னைக்கு பல மாநிலங்கள்ல தாய்மொழி இல்லை, தன்னுடைய சொந்த மொழியை இழந்து விட்டு இந்தியை தன்னுடைய தாய்மொழியாக ஏற்றுக்கொள்ள நிலைமைக்கு இன்னைக்கு மராட்டிய மாநிலம் பல இடங்கள்ல வந்துடுச்சு. மும்பையில இந்தி திரைப்படங்களும் சீரியல் தான் ஓடுது. மராட்டியத்துல மராட்டிய மொழிக்காக வேண்டி போராட வேண்டிய நிலைமை வந்து போச்சு. ஒடிசாவில் நிலைமை, கல்கத்தாவில் போட்ட நிலைமை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழை தேட வேண்டிய ஒரு நிலைமை கொண்டு வருவதற்காக வேண்டி நடக்கக்கூடிய சதி திட்டத்தை எதிர்த்து தொடர்ந்து களமாடுவோம். ஒரு காலத்தில் மும்மொழியை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. இருமொழியால் இருமொழி கொள்கையால் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, தொடர்ந்து வளரும். அதே கொள்கையில் தொடர்ந்து நிற்போம் தவிர ஒரு காலத்திலும் பாஜகவுக்கு அடிப்படை மாட்டோம். இந்த விஷயத்துல எல்லாம் ஒன்று தன்னைக்கு பாருங்க, ஒன்று தண்ணி நிற்கிறோம்.
யாரும் இன்றைக்கு இந்திய திணிக்கிறதை ஆதரிக்க தயாரா இல்லை. ஒரே ஒரு கட்சியை தவிர, பாஜகவை தவிர. பாஜகவும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் பாஜக கொடியே பறக்காத ஒரு நிலைமை உருவாகும். தொடர்ந்து இதே வெறித்தனத்தோடு பேசினால் பாஜகவினர் தமிழ்நாட்டில் நடக்க முடியாத நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கக்கூடிய நிலைமை வந்துவிடும் என்பதை எச்சரித்து இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். தமிழ்நாட்டு உரிமைகளை உடனடியாக அனைத்தையும் வழங்க வேண்டும், கல்வி நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி நிறைவு செய்கிறேன். நன்றி.